ஸ்ரீதேவி கமலையே விமலையே அமலையே.
சிவாய நம. நான் உங்கள் Karuvandu. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை. பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா திருவண்ணாமலை. அந்த திருவண்ணாமலை கிரிவல பாதையில் வந்து குபேரலிங்கம் தாண்டி ஒரு இடத்துல வந்து பச்சையம்மன் கோயில்னு ஒன்று இருக்குதுங்க. பச்சையம்மன் கோயில் பெரிய கோயிலாகவே இருக்குதுங்க. இது வந்து நான் ஒரு வீடியோவில் பார்த்து தான் வந்தேன். இங்கே வந்து பார்த்தா நம்மளுக்கே ஒரு ஆச்சரியங்க. அதாவது முனிகள் வந்து அவ்வளோ முனிகள் செஞ்சு வச்சுருக்கிறாங்க. 7 முனிகள், பச்சையம்மன், மன்னார் சாமி அப்படின்னு சொல்லிட்டுங்க. இது வந்து 1004 இந்த கோயில் கட்டுன்னு தான் சொல்கிறாங்க. பின்னாடி தெரிகிற திருவண்ணாமலை அதுக்கு அடிவாரத்தில் தாங்க. அதாவது இது ஃபாரஸ்ட் ஏரியான்னு கூட சொல்லலாம். நீங்கள் அங்கேருந்து உள்ளே வந்தீங்க ஒரு காட்டுப்பகுதியில் வந்துங்க. மறுபடியும் வந்து நம்ம ஈசானிய லிங்கம் இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்துக்கு வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. நீங்கள் அந்த வழியை வந்து இங்கே வந்து சாமியை பார்த்துட்டு நீங்கள் மறுபடியும் ஈசானிய வழியை ஈசானிய லிங்கத்துக்கிட்ட போயிடலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து கோயிலோட முன்பகுதிங்க. இது வந்து பாருங்கள் திருவண்ணாமலை தெரியுதுங்களா நல்லா? இந்த மேலே இருக்கிறது அந்த பாறைங்க. அதாவது திருவண்ணாமலை அடிப்பாதத்தில் இருக்குதுங்க இந்த கோயில். பச்சையம்மன் மன்னார் சாமி திருக்கோயில் அப்படின்ட்டு இது முன் கோபுரங்க. கோயில் நல்லா பெருசாகவே இருக்குதுங்க. உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முனீஸ்வரங்களை பெரிய பெரிய முனிப்பெண் இந்த மாதிரிலாம் இருக்குதுங்க. தெப்பக்குளம், கன்னிமாறு இந்த மாதிரி எல்லாமே இருக்குதுங்க. இது வந்து எங்கே இருக்குதுன்னா கிரிவலப்பாதையிலேருந்து கொஞ்சம் விலகி இருக்குங்க. அதாவது குபேரலிங்கம் இடுக்கு பிள்ளையார் தாண்டி டிவிஎஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குங்க. அதுலேருந்து நேர் ஆப்போசிட்டில் ஒரு தடை வருங்க. அந்த பாதை வழியாக வந்தீங்க அப்படின்னா இந்த கோயிலுக்கு வரலாங்க. இந்த கோயில் வந்து இந்து சமய அறநிலைத்துறைக்கு போயிடுச்சுங்க. இது வந்து 1004 கட்டுனதாக சொல்கிறாங்க. ஒரு தடவை கிரிவலம் வரும்போது இந்த கோயிலுக்கும் ஒரு முறை வந்துட்டு போங்க. வந்து அம்மனோட அருள் பெற்றுட்டு போங்க. நன்றி, வணக்கம்.